These are the items for our office. Roast பதினாறு ரியாலு. Wow wow wow, G M C car பார்த்தீங்களா? ஜிஎம்சி அமெரிக்கன் வண்டி. ஹாய் ஹபிபீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to another video. நம்மளுடைய வீடியோஸ் கொஞ்சம் வியூஸ் போகுது, ரொம்ப நன்றி, thank you very much. As usual நம்ம வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் ஏப்ரல் மந்த்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ மே மந்த்துக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம். சேம் அதே மாதிரி நம்ம டீ பாய் ஜீரோமை போட்டுக்கிட்டு நம்ம இப்போது போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு காருக்கெலாம் நம்ம நல்லா கவர்லாம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டோம், நேற்று நைட்டு வச்சது. ஸோ இப்போது wow wow wow, G M C car பார்த்தீங்களா? ஜிஎம்சி அமெரிக்கன் வண்டி. பார்க்கிங்கு யாரோ போட்டிருக்காங்க. ஆனால் செம்மையாக இருக்குது வண்டி. பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ஜிரோமை கூட்டிகிட்டு சேம் லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே கடைக்கு போய் க்ளீனிங் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வந்து ஹோல்சேல் ஒத்தைமுக்கு போகிறோம். ஒத்தைமுக்கு போயிட்டு போனி, துர்க்கிஷ் காஃபி, லிப்டன் இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்கணும். அதை வாங்கிட்டு நம்ம ரிட்டர்ன் வரலாம். சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் வேறு போகுது, அதை பார்க்க முடியல. ஏன்னா இப்போ நான் கிளம்புனா தான் சிஎஸ்கே பேட்டிங் வர முடியும். நான் வந்து சிஎஸ்கே பேட்டிங் முடிச்சுட்டு நான் போனால் அங்கே டைம் ஆகிடும். ஸோ ஆர்சிபி தானே பிரச்சனை, நம்ம ஸ்கோர்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம், சிஎஸ்கே பேட்டிங் வந்து பார்க்கலாம். ஓகே வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம காஃபி சாப்பிட போகலாம் மூணு நைட்ஸ்க்கு. ஓகே, எல்லாம் பிஸ்மில்லா போகலாமா? இவர் நம்ம வீட்டுக்கு மாடியில் இருக்கிறவர், ஃபஸ்ட் ஃப்ளோரில். சரி, அவங்க வீட்டு மாடியில் தான் நான் இருக்கேன். அவர் பேர் ஃப்ரெண்டு, ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. அதனால் அவருக்கு சலாம் சொல்லிவிட்டு இங்கே தான் அவன் என் பையன் விளாண்டுக்கிட்டு இருப்பான். இவனுங்களை பார்க்கும்போது என் பையன் ஞாபகமாகவே வருது அடிக்கடி. இதோ இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு நின்றுட்டு இருப்பான். வீட்டுக்கு போடான்னா ஏதோ போகிறேன் ஏதோ போகிறேன்னு சொல்லிகிட்டு இருப்பான். இப்போ அவன் இல்லை, ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலி கூட இருந்துட்டு ஃபேமிலி இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே, எல்லோரும் காரெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. பொதுவாக சாட்டர்டே வந்தாலே ரொம்ப நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் ஃப்ரைடே விட. ஃப்ரைடே வந்து பத்து பதினோரு மணிக்கு தான் நம்ம எந்திரிப்போம்னு வச்சுக்கோங்களேன் நமாஸ் டைமில். அந்த நமாஸ் டைம் எந்திரிச்சு நமாஸ்க்கு போயிட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னா, லஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த ஃப்ரைடே முடிஞ்சிடும், அவ்வளோதான் ஃபினிஷ். ஆனால் சாட்டர்டே அப்படி கிடையாது. சாட்டர்டே உங்களுக்கு வந்து ஃபுல் டே லீவாக தோணும், லீவ் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப thanks எனக்கு வந்து என்னை ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. என்னுடைய டூ வீடியோஸ் ரொம்ப நல்ல வியூஸ் போகுது. First video five eighty four போயிருக்கு, செகண்ட் வீடியோ இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் வந்திருக்கு. ரொம்ப thanks. மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய வீடியோஸ் நான் எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அது வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்டு ஜித்தாலேருந்து வராரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக. செய் செய்யது யூசுப் நூர் முகமதுன்னு சொல்லிட்டு ஜித்தாவில் இருக்கார் அவர். அவர் நாளைக்கு three days business trip Riyadh வராரு. ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அவர் ஆஃபீஸில் இருப்பார். ஸோ நைட்டு தான் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுவார் நாட்களை. அதாவது Sunday night and Monday night ஒன்றா தான் இருந்தோம். அப்போது பேச்சுலராக இருக்கும்போது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேச்சுலராக இருக்கும்போது ஒன்றா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு ஜித்தாக்கு. ஸோ அவர் அங்கே போயிட்டார். அப்பப்போ வருவார். இப்போது ரெண்டு வருஷமாக வரல. இப்போ வந்திருக்கு பிஸ்னஸ் ட்ரிப்பு, இப்போ வராரு நாளைக்கு. ஸோ பழைய நினைவுகள்லாம் பேசிட்டு ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டு உங்களுக்காக அப்படியே வீடியோவை எடுத்துகிட்டு சண்டே மண்டே. ஸோ இதுக்கப்புறம் டியூஸ்டே வரும்னு நினைக்கிறேன் வீடியோ, வச்சுக்காதீங்க. ஏன் யாருமே இல்லை, நம்ம மட்டும் தான் காப்பி குடிக்கிறோம் போல், வேறு யாரும் காப்பி குடிக்க மாட்டாங்கிறாங்க போல். ஓகே, போகலாமா? நம்ம ஆர்டர் பண்ண ஸ்பானிஷ் லாட்டி ஹாட் பதினாறு ரியாலுக்கு ஒன்று வந்துருச்சு. ஓகே, எதுக்காக நான் இங்கே அடிக்கடி வரேன்னா எனக்கு இந்த வியூ அவ்வளோவா பிடிச்சிருக்கு, அதனால தான். காஃபி குடித்தாதான் அந்த ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் நமக்கு வந்து கிடைக்கிது. இல்லைன்னா அப்பா ஒவ்வொரு காஃபி ஷாப்லேயும் ஸ்பானிஷ் லாட்டே வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். டன்கின்ல ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டார்பக்ஸில் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி மூன் நைட்ஸு, இந்த மாதிரி ப்ரைவேட் காஃபி ஷாப் இதுலலாம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஸ்டார்பக்ஸில் குடிச்சிருக்கேன், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட டன் இங்கே இது நல்லாயிருக்கு, மூன் நைட்ஸ் இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அப்புறம் அங்கே நோவான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லாயிருக்கு.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு காஃபி சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் ஜிரோமை கூட்டிகிட்டு நம்ம ஷாப் போகலாம். ஓகே ஓகே இப்போ நம்ம வந்து காஃபி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஜிரோமை கூட்டிகிட்டு நம்ம தேவையான ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு ஷாப் போகலாம். அந்த அஞ்சு ரூபா கடை, அப்புறம் ஒத்தைம் ஹோல்சேல் மார்க்கெட், ரெண்டுத்துக்கும் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். இதே நம்மளுக்கு வேலையாக போச்சு, என்ன செய்யறது. சரி வாங்க போகலாம். These are the items for our office. Ah, did you play the game?
No, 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 no basketball.
Why?
Only just uh, Tuesday.
You did not go?
Tuesday evening.
Ah, Thursday evening.
Yeah.
Ah,
Uh, Friday not yet.
why? No one did not come.
Still, uh, still uh, making a team.
Ah, how many players they will come for playing?
Do you have more?
You have more?
Yeah.
Ah, I don't know how to play basketball. I know, I know volleyball, football, but basketball I did not play ever. I think it's very difficult to play, right?
Not really. Sometime.
Yeah. So இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒத்தைம் ஹோல்சேலுக்கு போயிடலாம். ஏன்னா ஒத்தைம் ஹோல்சேல் பண்ணால் தான் ரிட்டன் நம்ம வந்து you turn பண்ணி அந்த ஃபைவ் ரியால் ஷாப்புக்கு வர முடியும். நம்ம ஃபஸ்ட்டே ஃபைவ் ரியால் ஷாப்புக்கு போயிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஒத்தைமுக்கு you turn பண்ணி தான் போகணும். ஸோ அது வர வழி தானே five shop five riyal shop. So first நம்ம வந்து ஒத்தைம் வேலையை முடிச்சிருவோம். போனி டீ இதெல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் வர வழியில் ஃபைவ் ரியால் ஷாப் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே, இது வந்து நமக்கு ஒத்தைம் ஷோரூம் ஹோல்சேலில் தான் கிடைக்கும். இங்கே வந்து எல்லாமே ஹோல்சேலில் தான் கிடைக்கும். அப்போ வந்து விலையும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். துர்க்கிஷ் காஃபி இது பர்ச்சேஸ் பண்ணோம். மேஸ்ட்ரோ ரோஸ்ட் பதினாறு ரியாலு. இப்போ வந்து லிப்டன் பார்ப்போம் பண்ணோம். அல் ராபியான்னு சொல்லிட்டு அல் ராபியா ஒரிஜினல் எக்ஸ்பிரஸ். இது வந்து டூ ஹண்ட்ரட் பேக்ஸு முப்பத்தி ரெண்டு ரியால் போட்டிருக்கான். ஸோ ரெண்டு மாதம் வரும் இது. நாங்கள் வந்து போனி கார்ட்டூன் அது வாங்க போகிறோம். இது ஹோல்சேலில் தலைவர் நிற்கிறாரு. Chase this one Almarai Boni milk evaporated ஆறு பீஸ் இருக்குது இதில். இது ஃபுல்லாக ரெண்டு கார்ட்டன் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒரு கார்ட்டன் எழுபத்தி ரெண்டு ரியாலு. ஸோ இது வேலை முடிச்சு நாலு ஐட்டம்ஸ் வாங்கியாச்சு. இப்போ வந்து அஞ்சு ரூபா கடைக்கு போகிறோம். அஞ்சு ரூபா கடைக்கு போயிட்டு நம்ம வந்து இந்த த்ராஷ் பேக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஓகே, All finish. நானூறுவாவில் முடிஞ்சிச்சு. ஏன் நம்ம வந்து வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவன்கிட்ட கொடுத்தா அதிகமாக ஆட்டையை போட்டுறான் அவன். ஓகே ஹபீபீஸ், இந்த ரப்வா ஒத்தைம் ஹோல்சேல் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து வாங்குங்க. உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவர் வந்து டெலிவரி சார்ஜஸும் சேர்த்து போடுவார். இப்போ நம்மளாக போய் வாங்குறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் அரௌண்ட் எட்நூறு ரியால் வரும்னு நினச்சேன், ஆனால் நானூறு ரியாலே முடிஞ்சிச்சு. ஸோ ரப்வா ஒத்தேம் ஹோல்சேல் மார்க்கெட்டில் யாராக இருந்தாலும் அதிகமாக வாங்கணும், அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணால் தயவு செய்து இங்கே வந்து வாங்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அஞ்சு ரூபா ஷாப்புக்கு வந்துட்டோம். அங்கே போய் மற்ற ஐட்டம்ஸ் வாங்கலாம். இதுவும் வாங்கியாச்சு. இது வந்து மொத்தமாக இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வந்துருக்கு. ஸோ இது ஒரு இரநூத்தி அறுபத்தஞ்சி, அது ஒரு நானூற்றி பன்னெண்டு. எவ்வளோ ஆச்சு? இப்போ நம்ம வந்து பசிக்குது, ஏதாவது ஷோர்மா கிர்மா விட்டுட்டு போகலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு. Okay, will go for shawarma.
Yeah. Yeah.
Okay, finish, will go. ஏன்னா மேட்ச் முடிஞ்சிச்சு, சீக்கிரம் நம்ம வந்து செகண்ட் பேட்டிங் போய் பார்க்கணும். நம்ம வந்து சீக்கிரம் சாப்பிட்டு நம்ம போகலாம். ஓகே, பர்ச்சேஸ் நல்லபடியாக முடிஞ்சுது எல்லாமே. ஸோ இப்போ நம்ம வந்து ஷோர்மா சாப்பிட்டுட்டு நேராக செகண்ட் பேட்டிங் பார்க்க போக வேண்டியதான். கடைக்கு தான் நம்ம வந்து ஷோர்மா வாங்க அனுப்பியிருக்கோம். ஏன்னா பார்க்கிங் இல்லை. பார்க்கிங் இல்லாத காரணத்தினால டீ பை இப்போ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவன் உள்ளே போயிருக்கான். எக்ஸாக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம ரப்வா ரோட்டில் நம்ம அஞ்சு ரூபா கடைக்கு பக்கத்தில் இருக்குது. ஹவுஸ் ஆஃப் டேஸ் மேஸ்கஸ் பட்டீஸ். இங்கே ஷோர்மா உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஷோர்மாக்காக நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் உழைக்கலாம்.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? ம், இதுக்கு தானே.
இப்போ நம்ம வந்து எப்போதும் நம்ம வாங்குகிற ஆள்கிட்ட நான் வந்து கொட்டேஷன் கேட்டிருக்கேன். இப்போ நான் வாங்கின ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொட்டேஷன் கேட்டிருக்கேன். அவர் இப்போ கொட்டேஷன் அனுப்புவார். அவருக்கும் நமக்கும் நம்ம போய் வாங்கினதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு இப்போ நான் செக் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம போய் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஏதாவது கிடைக்கும், பெட்ரோல் செலவு ஏதாவது கிடைக்கும் தான் நம்ம போய் வாங்குறது. ஆனால் அதுவே அவர்கிட்ட கொடுத்தோம்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்பேர் பண்ணுறோம். எவ்வளோ அவருக்கும் நமக்கும் நம்ம போய் வாங்கினா எவ்வளோ, அவர் வந்து கொடுத்தா எவ்வளோன்னு கம்பேர் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் அவர் வந்து டெலிவரி சார்ஜஸும் சேர்த்து தான் அந்த ப்ரைஸ் கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா நம்ம இப்போ நம்மளாக போய் வாங்குகிறோம், நமக்கு வந்து நம்ம நம் நம்மளுடைய செலவு பண்ணிட்டு நம்மளுடைய எனர்ஜி நம்மளுடைய டைம் எல்லாத்தையும் செலவு பண்ணி நம்ம போய் வாங்குகிறோம். அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஆஃபீஸில் வந்து இறக்கிடுவாங்க. ஸோ அந்த ஒரு இது நமக்கு வந்து மிச்சமாகும். ஸோ அதனால கம்பேரிசன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க பார்க்கணும். அதில் கொஞ்சம் நமக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி இருந்தால் நம்மளே போய் வாங்குவோம். இல்லை ரெண்டும் சேமாக தான் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். Just simple. இன்னும் வரல இவன் ஷோர்மா வாங்க சொன்னால் இன்னும் வரல, ஆள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க போல். பதினோரு ரியால் ஒரு ஷோர்மா, எனக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று. நம்ம உழைச்சிருக்கோம்ல, ஸோ நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், பசிக்குது. ஸோ ஒரு ஷோர்மா விட்டால் தான் கொஞ்சம் வயிறு கம்முன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் அப்படியே ஆஃபீஸில் இறக்கிட்டு ட்ராலி எடுத்துகிட்டு அவன் மேலே போய் அதை அப்புறம் அவன் செட் பண்ணிக்குவான். அது அப்புறம் அவன் வேலை. ஓகே, இது என் வேலை கூட கிடையாது. மேனேஜர் சொன்னார், நீ பார்த்துக்கோ, நீ கொஞ்சம் கேர் பண்ணிக்கோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த டீ பாய் வந்து அவனுக்கு வந்து வேறு ஆப்ஷன், வேறு ஒர்க்கு கொடுத்துட்டாங்க. என்ன ஒர்க் அப்படின்னா, அவனுடைய மேனேஜருக்கு வந்து அவனுடைய கார்ஸ், மேனேஜருடைய கார்ஸ் கேரேஜில் அவனுக்கு ஜாப் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ டீ ஆஃபீஸ்க்கு ஐட்டம்ஸ் கொண்டு வரத்துக்கு யாருமே இல்லை ஆஃபீஸில். ஸோ அதனால் எங்களுடைய மேனேஜர் வந்து என்னை ப்ரிஃபர் பண்ணார், நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன சொல்கிறது, சரி நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனை இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அதான் சொன்னேன்ல, அந்த இதெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு வந்து கொஞ்சம் நம்மளையும் பார்த்தா நல்லா இருக்குமே, அவர் சொல்லி தானே இந்த வேலையை கொடுத்தாரு. ஸோ இந்த வேலையை நம்ம கிளியராக சூப்பராக பண்ணும்போது அதுக்குண்டான ஒரு அப்ரிசியேஷனோ இல்லை காசு, காசு தான் முக்கியம், அப்ரிசியேஷன் முக்கியம் இல்லை, காசு தான் முக்கியம். அது கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கவலை, வேற ஒன்றும் இல்லை. சீக்கிரம் வாயண்டா ஜிரோம், பசிக்குதுடா, ரொம்ப லேட் பண்ணுறான், பசிக்குது வேற. என்ன செய்யுது எனக்கு ஒன்றுமே புரியல. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், எனக்கும் நேரம் வரும், உங்களுக்கும் நேரம் வரும். டபுள் பார்க்கிங் வேற போட்டிருக்கேன்னா அதனால என்னால் வெளியே போ உள்ளே போக முடியல. அப்புறம் இங்கே வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் குருன்னு அவசரமாக ஓடி வரணும், அது வேற தொல்லை. ஸோ அதனால தான். ஆ ஓகே வந்துட்டான். சியர்ஸ். உங்களுக்கு வந்து பெரிய ஷோர்மா கொடுப்பான் பதினோரு ரியாலுக்கு, நல்லாயிருக்கும் அந்த ஹவுஸ் ஆஃப் தாஸ்மாஸ்கஸில். மறக்காமல் இங்கே சாப்பிடுங்க. ஓகே, நம்ம டேஸ்ட் உண்மையில நம்ம பசிக்கு இந்த மாதிரிலாம் வெளியே போகும்போது டக்கு டக்குன்னு விட்டா தான் கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மேலே உள்ள குப்பூசம், உள்ள சிக்கனு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ராஞ்சி சாஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஒரு வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே இருங்க. ஓகே, பார்க்குற நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா ஏதாவது சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நான் மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ண மாட்டாங்க, எங்கேயே பார்த்துட்டு போயிடுவீங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஃப்ரெண்டு வர்றாருல, சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, அவர் கூட நம்ம வந்து வீடியோஸ் போடுவோம். வீடியோஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, and then bye, see you see you in another video. Okay, bye.